இப்போ 12 லக்னக்காரர்கள் பிறந்திருக்காங்க. 12 லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த மாதிரி பேர் அமைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து பார்க்க போகிறோம். இப்போ ஒருத்தர் வந்து மேஷ லக்னம் மேஷ ராசி அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 7 11 1 5 9 அப்படிங்கிற ஸ்தானத்தில் நீங்கள் வந்து பேர் அமைச்சுக்கலாம். 3 7 11 5 9. மேஷ லக்னத்துக்கு பேர் அமைக்கணும்னா லக்னத்திலேருந்து 3ஆம் இடம், 3ஆம் இடத்துலேருந்து அப்புறம் வந்து 7ஆம் இடம், 7ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம், இதெல்லாம் வந்து லக்னத்தை வந்து பலப்படுத்தக்கூடிய லக்னம். அப்புறம் லக்னத்திலிருந்து 1 5 9 இந்த ஸ்தானங்களில் வந்து பேர் எழுத்துக்களை எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 1லேருந்து 3 சொல்கிறேன். 3ஆம் இடம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதன் வராரு. அப்போ புதனுடைய எழுத்துக்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். E X N X இந்த மாதிரி பேர்களை எடுத்துக்கலாம் நீங்கள். அதே போல் 5ஆம் இடம் வந்து உங்களுக்கு சூரியனுடைய வீடு. அப்போ A I J Q Y இந்த லெட்டர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது 7ஆம் இடம் சுக்கிரனுடையது. இப்போ சுக்கிரனுடைய எழுத்துக்கள் UVW இந்த எழுத்துக்கள் எடுத்துக்கலாம். அதே போல் 9ஆம் இடம் வந்து குருவோடது. அப்போ குருவோடது CGLS அப்படிங்கிற எழுத்துக்களை எடுத்துக்கலாம். 11ஆம் இடம் சனி, சனி பகவானோடது FB அப்படிங்கிற எழுத்துக்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த லக்னத்துக்கு நான் எந்த லெட்டர்ஸ் சொல்லிருக்கோம் அந்த லெட்டர்ஸ் எடுத்து நீங்கள் வந்து அந்த லக்னத்துக்கு ராசி வந்து 6 8 12 மறையாம பார்த்துக்கணும். அந்த குழந்தையினுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு இப்போ எக்ஸாம்பிள் இந்த இங்கே வந்து மேஷ லக்னம், எக்ஸாம்பிள் இங்கே வந்து சந்திரன் இருக்கார் அப்படின்னா இங்கே மறைவில் இருக்கக்கூடிய தன்மையில இருக்கும். அப்போ இந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துலாம் வச்சா சரியா இருக்குமோ அதை பார்த்து எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. அடுத்தது அடுத்த லக்னம் பார்க்க போறோம்.
எந்த லக்னம் முடிச்சிருக்கு?
மேஷம். அடுத்தது ரிஷப லக்னம். நேயர்கள் நம்ம சொல்றதை அப்படியே கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு பேர் வைக்கும் போது ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்த எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க, எப்படி பேர் அமைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு 3 7 11. அதே போல 5 1 5 9. இங்க பாருங்க, மூணாம் இடம் இந்த ரிஷப லக்னத்துக்கு மூணாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சாரி சந்திரன் வர்றாங்க. ரெண்டாம் இடம் 2, ரெண்டுங்கிறது சந்திரனுடையது. அப்போ ரெண்டுங்கிறது PKR அப்படிங்கிற லெட்டர்ஸ் பேர் அமைக்கலாம். இப்போ இந்த PKR அப்படிங்கிற லெட்டர்ஸ் பேர் அமைக்கும் போது அவங்களுக்கு கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். சந்திரனுடைய எழுத்துக்களை பேர் அமைக்கும் போது அவங்க வந்து நிறைய விஷயங்களை கிரியேட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PKRல பேர் அமைக்கும் போது இவங்கெல்லாம் வந்து இரவு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிக நேரம் கண் விழிச்சு முழிச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த PKR அப்படிங்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இது வந்து ஜஸ்ட் வந்து சொல்றேன். இப்போ பாக்கியராஜ், பாலச்சந்தர், சரிங்களா? இப்போ ஆறுல வரும்போது AR ரகுமான்ங்கிறது ஆறுல வரக்கூடியது. அப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் பண்ணிட்டே இருப்பாங்க. உலகத்துக்கு ஏதாவது புதுசாக கொடுத்துட்டே இருப்பாங்க இந்த பேர்ல அமைக்கும் போது. அடுத்தது 1 5 5 வரும்போது இங்கே வந்து புதனா வந்துடுறாரு. அதே உங்களுக்கு வந்து EXN இந்த இதில் வந்துடும், EHSN வந்துடும். இந்த பேரெழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நிறைய அறிவாளித்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த 5ல பேர் வந்தாலே இல்லை 5ஆம் இடத்துக்கான புதனுடைய பேர் எடுத்துக்கிறீங்கன்னா அவங்க அறிவாளித்தன்மையில அதிகமாக இருக்கும். அவங்க கிரியேட்டிவிட்டியும் ப்ளஸ் வந்து சமோஜித புத்தியும் அதிகமாக இருக்கும். எங்கே எப்படி பேசணும், என்ன செய்யணும், உங்க வாழ்க்கையை எப்படி சீரமைக்கணும் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே போல 7ஆம் இடம், 7க்கு வந்து உங்களுக்கு விருட்சம் வந்து புத செவ்வாய்க்கு வந்து பேரெழுத்துக்கள் கிடையாது. அதே போல 9, 9ஆம் சனி FP இந்த எழுத்துக்கள் வச்சுக்கலாம். இந்த FP எழுத்துக்களை எங்க வைக்கலாம்னா தொழில்துறைக்கு வச்சுக்கலாம். தொழில்துறையில சாதிக்கக்கூடியவர்கள் சனியினுடைய எண்களோ அல்லது பெயரெழுத்துக்களோ வைக்கும்போது சிறப்பாக இருக்கும். அதே போல 11ஆம் இடம், 11ஆம் இடம் வந்து குருவோடது. குருவோட எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா CGLS வந்துருது. இது எல்லாமே குருவோட வீடு. அதனால 11ஆம் இடம் குருவோட இடம்னு சொல்லிடுறோம், மீன வீடு. அப்போ CGLS இங்க பேர் அமைச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்த லக்னம் போக போறோம். அடுத்த லக்னம் வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம். அதுக்கு 5 9. அப்போ மிதுன லக்னத்துக்கு 3 வந்து பார்த்தீங்கன்னா சூரியனே வந்துடுறாரு. அப்போ சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, ராகு, புதன், சுக்கிரன், கேது, சனி. இப்போ குருவோட பேரெழுத்துக்கள், சூரியனோட பேரெழுத்துக்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் சூரியனா வர்றதால இப்போ சூரியனுடைய பேரெழுத்துக்களை இங்க எடுத்துக்கிறோம். அஞ்சாம் இடம் வந்து சுக்கிரனா வர்றதால சுக்கிரனுடைய பேரெழுத்துக்கள் இங்க எடுத்துக்கலாம். ஏழாம் இடம் குருவா வர்றதால குருவோட பேரெழுத்துக்கள் எடுத்துக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் வந்து சனி, இப்போ சனி பகவானுடைய பேரெழுத்துக்கள் எடுத்துக்கலாம். 12ஆம் இடம் வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு பேரெழுத்துக்கள் கிடையாது. அப்போ நீங்க 3, 5, 7, 9 இந்த எழுத்துக்கள் உள்ள பேரெழுத்துக்களை மட்டும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம் இந்த மிதுன லக்னமோ அல்லது மிதுன ராசியோ உள்ளவர்களுக்கு. சரியா? அதுக்கு அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 3, 7, 11. இது அஞ்சா வந்துடும்.
நேயர்கள் நீங்க எந்த லக்னம்ன்றது கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
9. இப்போ மூணாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதனுடைய வீடா வருது. இப்போ புதனுடைய எழுத்துக்கள் அஞ்சாம் நம்பர் பயன்படுத்தலாம். EHNX இதை பயன்படுத்தலாம். அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாயுடைய பேரெழுத்துக்கள் கிடையாது. அதுக்கு ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானுக்கு FBங்கிற பேரெழுத்துக்கள் பயன்படுத்தலாம். அதே போல ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வீடா வருது. அப்போ CGLS அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்திக்கலாம். 12ஆம் இடம் சுக்கிரனோட வீடா வருது. அப்போ UVW அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்திக்கலாம் இந்த கடக லக்னக்காரர்கள். இதுக்கு அடுத்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் 7, 11. அப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு 5, 9, 3 வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் வந்து சுக்கிரனுடைய எழுத்துக்கள் UVW, 5 வந்து குரு. அப்போ குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா CGLS, 7 வந்து சனி பகவான்ங்கிறதால FB சனி பகவானோடது, 9 செவ்வாய், செவ்வாய்க்கு எழுத்துக்கள் கிடையாது. 12ஆம் இடம் வந்து புதன். அப்போ புதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா EHNX அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்திக்கலாம் சிம்ம லக்னத்துக்கு.
நீங்க கமெண்ட் பண்ண ஒவ்வொருத்தர் படியும் நான் படிக்கிறேன்.
அடுத்தது அடுத்த லக்னம் வந்து கன்னி லக்னம் போக போறோம்.
உங்க பேர் உங்க லக்கணம் ரெண்டுத்தையும் பதிவு பண்ணுங்க. அது கரெக்டா இருக்கா சொல்லுவாரு.
கன்னி லக்னத்துக்கு 3ஆம் இடம் 7 11 5 9. அப்போ கன்னி லக்னத்துக்கு 3 வந்து செவ்வாய், செவ்வாயினுடைய வீட்டுல வந்து செவ்வாய்க்கு வந்து பேரெழுத்துக்கள் கிடையாது. அப்போ 5 வந்து சனி பகவான் வந்துருது. அப்போ 5க்கு வந்து எஃபின்னு பேர் அமைச்சுக்கிறோம். 7 வந்து குரு, அப்போ சிஜிஎல்எஸ் அப்படிங்கிற பெயர்களை குருவோட பேர் எழுத்துக்களை அமைச்சுக்கலாம். 9ஆம் இடம் வந்து சுக்கிரனோட எழுத்துக்கள். இப்போ சுக்கிரனோட எழுத்துக்கள் UVWன்னு எடுத்துக்கலாம். 11ஆம் இடம் வந்து சந்திரன் வர்றது. அப்போ PKR அப்படிங்கிற எழுத்துல எடுத்துக்கலாம் இந்த கன்னி லக்னத்துக்கு. அப்போ இவங்கெல்லாம் வந்து பேர் அமைக்கும் போது ரொம்ப வந்து ஒரு 4-5 கிரகத்துடைய காம்பினேஷன் உள்ள வரும்போது உங்களுக்கு ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் எழுத்து நல்லா இருக்கும். இப்போ இது இது கன்னி லக்னம்.
இது என்ன லக்னம்? என்ன லக்னத்துக்கு ஜி? கன்னி லக்னம். ஓகே,
நேயர்கள் வந்து உங்களோட லக்னம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்துக்கு 3 வந்து குரு, 7 வந்து செவ்வாய், 11 வந்து சூரியன் வீடு. பாருங்க, 3ஆம் இடம் வந்து குருவோட வீடுகளா வருது. அப்போ 3 குருவோட வீடுனா அப்போ குருவோட எழுத்துக்கள் எடுத்துக்கணும். 5 வந்து சனியோட வீடா வருது, சனி பகவான். அப்போ சனி பகவானுடைய எழுத்துக்கள் எஃபிங்கிற எழுத்து எடுத்துக்கிறோம். 7ங்கிறது செவ்வாய், செவ்வாய்க்கு எழுத்துக்கள் கிடையாது. அதே போல 9 வந்து உங்களுக்கு மிதுன வீடு, புதனுடைய வீடா வர்றதால புதனுடைய எழுத்துக்கள் EHNXங்கிற பேர் எடுத்துக்கிறோம். 11 சூரியனாக வர்றதால சூரியனோட எழுத்துக்கள் AIJQY அப்படிங்கிற பேர் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதான் ரொம்ப ஃபவுண்டேஷன், இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேர் அமைக்கிறதுக்கு, அந்த குழந்தையோட பேர் அமைக்கிறதுக்கோ இல்லை பெரியவங்களோட பேரை மாத்துறதுக்கோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது
புரிஞ்சுதா? ஏதாவது சந்தேகம் இருக்கா?
நேயர்கள் வந்து இந்த விஷயத்த தெளிவாக கற்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட போய் ஒவ்வொருத்தவங்க வந்து தெளிவு பெறாம பேர்களை அமைக்கிறீங்க குழந்தைகளுக்கு. ஒரு பிரபலமான ஜோதிடர் போய் பேர் வைக்கிறாங்க. பேர் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபீஸ் வாங்குறது 20,000 மேலே ஃபீஸ் வாங்கியிருக்காரு.
ம்.
ஃபீஸ் வாங்கிட்டு அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவயோகியினுடைய பேர் எழுத்துக்களை பேர் அமைச்சிட்டார்.
ஐயோ,
அப்போ அந்த குழந்தை வந்து பேர் அமைச்சு ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிக்க, ரொம்ப உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து என்ன கேட்கும் போது இந்த பேர் எழுத்துக்களை வந்து சரியில்லை, பேர் எழுத்துக்களை மாற்றணும் நல்லா இருக்கும்னு சொல்லி அதை மாற்ற சொன்னோம். மாற்றினாங்க. மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையினுடைய ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறது சொன்னாங்க. எதுக்கு சொல்றேன்னா, ஆமா கண்டிப்பா அவயோகியில இருக்கவே கூடாது.
அவயோகியாவும் வைக்கக்கூடாது ஜி. அவயோகினா அதாவது நட்சத்திரமா இல்ல அந்த லக்னம்
அவயோகியினுடைய இப்போ கிரகம்.
கிரகம்.
ஆமா, உங்களுக்கு அவயோகி எந்த கிரகமா வருதோ அந்த கிரகத்தினுடைய பேர் எழுத்துக்களை வச்சாலும் பிரச்சனை தான்.
ஆ ஓகே
இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இதுலயே ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு அவயோகியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஓகே
அப்போ அந்த அவயோகி எதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த போல பேர் அமைக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே. நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, நான் கேட்குறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம் அடுத்தது. விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் வீடு 7 11 5 9. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு 3 வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீடு. அப்போ சனி பகவானுடைய பேரெழுத்துக்கள். 5ஆம் இடம் குரு, குருவுடைய பேரெழுத்துக்கள். 7 வந்து சுக்கிரன், இப்போ சுக்கிரனுடைய பேரெழுத்துக்கள். 9 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம், கடகத்துல சந்திரனுடைய பேரெழுத்துக்கள். 11 வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வீடு. அப்போ கன்னியினுடைய பேரெழுத்துக்கள். இப்போ கன்னின்னா புதன், புதனுடைய பேரெழுத்துக்கள். இங்க பாருங்க, இப்போ நம்ம பார்க்கறது இது வந்து விருச்சிகம், விருச்சிகம் வந்து நீர், நீர் இது வந்து நிலம், இது நீர், இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நீர், இது நிலம், இது நீர், இது நிலம். அப்போ ஒன்னோட ஒண்ணு நட்பா இருக்கக்கூடிய வீடுகளை தான் நம்ம எடுக்கிறோம் பேரை. இப்போ ஒன்னோட ஒண்ணு நட்பா இருக்கும்போது அந்த இது வந்து ஒண்ணு நட்பா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு பேரையும் வளர்த்தி, அதாவது உயர்வடை, ஒரு நட்பு ஒருத்தர் இருக்காரு, ஒரு நண்பர் இருக்காருன்னா நம்ம வந்து உயர்வடை செய்யக்கூடிய நண்பர்கள் தான் இருப்பாங்க. அப்போ எந்த நண்பரோட சேர்ந்தா நம்ம உயர்வடைவோமோ அந்த நண்பரோட சேர்ந்தாதான் நம்ம உயர்வடைய முடியும். நம்ம வந்து நெருப்போட நீர் வந்து நெருப்போட சேர்ந்தா என்ன ஆகும், அது அணைஞ்சிரும். அப்போ நம்மளுடைய சேரக்கூடிய எழுத்துக்களும் சேரக்கூடிய அந்த கிரகங்களுடைய வலிமையும் பொறுத்து தான் நம்மளுடைய பேர் அமையுது. சரியா? இப்ப அடுத்த லக்னம் வந்து பாத்தீங்கன்னா தனுஷு.
நேயர்கள் அவர் சொல்றது புரிஞ்சுதா உங்களுக்கு? புரியலன்னா கால் பண்ணுங்க.
நேயர்கள் இப்ப சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நியூமராலஜின்னு சொல்லிட்டு பேர் அமைக்கும் போது இந்த விஷயத்தை யாருமே பார்க்கறது கிடையாது. எல்லாரும் வந்து அடிப்படையா உள்ள பிறவியின் விதியை மட்டும் பார்த்துக்கிறீங்க, பார்த்துட்டு பேர் அமைச்சுக்கிறீங்க. இப்ப பேர் அமைச்சிட்டு எனக்கு வந்து எதுவும் வந்து சிறப்பாக வேலை செய்ய மாட்டேங்குது, என்னோட நீடு வந்து அங்கே ஃபுல்ஃபில் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி லக்ன அடிப்படையில் பேர் அமைக்காம இருக்கிறதும், அந்த நட்சத்திர லக்னத்துக்கு அந்த ராசிங்கிறது எங்க 6 8 12 மறையாம இருக்கும் பார்த்து பேர் அமைக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 3 7 11 5 9. அப்போ இந்த லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு 3ஆம் இடம் வந்து சனி. அப்போ 3ஆம் இடத்தினுடைய எஃபிங்கிற பேரெழுத்துக்கள் எடுத்துக்கலாம். 5ஆம் இடம் வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு பேரெழுத்துக்கள் கிடையாது. 7ங்கிறது புதன், புதனுடைய எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா EHNX. அப்போ 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்துடுறாரு. அப்போ AIJQY இந்த பேரெழுத்துக்கள் எடுத்துக்கலாம். 11ஆம் இடம் சுக்கிரனே வந்துடுறாரு. அப்போ சுக்கிரன் வந்து UVW அப்படிங்கிற எழுத்துக்களை பேர் ஆரம்பிச்சுக்கலாம் தனுசு லக்னக்காரர்களுக்கு. சரியா? அடுத்தது மகர லக்னம். நேர்கள் தெளிவாக இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வந்து மொபைல் நம்பர் அமைக்கிறது எப்படிங்கிறதும் வரப்போகுது. மொபைலுக்கு என்னென்ன வால்பேப்பர் பயன்படுத்தணுங்கிறது சொல்ல போகிறோம். இப்போ வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 3, 7, 11, 5, 9. அப்போ மூணாம் இடம் குரு பகவான். அப்போ குருவோடைய CGLS அப்படிங்கிற பேர் எழுத்துக்கள். 5க்கு வந்து சுக்கிரன், அப்போ UVW. 7க்கு வந்து சந்திரன், அப்போ PKR. 9க்கு வந்து புதன், அப்போ EHNX. 11ஆம் இடம் செவ்வாய். இப்போ செவ்வாய்க்கு வந்து பேர் எழுத்துக்கள் கிடையாது நியூமராலஜியில். ஆனால் அந்த எழுத்துக்களை இப்போ 3, 5, 7, 9 அப்படி பேர் எழுத்துக்கள் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம் இந்த மகர லக்னத்துக்கு. நேரில் கமெண்ட் பண்றீங்களா?
எத்தனை பேர் என்னென்ன லக்னம்னு பதிவு பண்ணிருக்காங்க. நம்பர் வந்து 9514683572. மீன லக்னம் கேட்டீங்கல்ல, சந்தானஸ்ரீ உங்களுக்காக தான் சொல்றாரு.
அடுத்தது கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு 3, 7, 11, 5, 9. அப்போ கும்பலக்னத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம். மூணாம் இடம் செவ்வாய் பகவானுக்கு பேர் எழுத்துக்கள் கிடையாது, நியூமராலஜியில் கொடுக்கப்படலை. 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன், அப்போ புதனுடைய எழுத்துக்கள் EHNX. 7க்கு வந்து சூரியன், அப்போ சூரியனுடைய எழுத்துக்கள் AIJQY. 9க்கு சுக்கிரன் UVW. 11க்கு குரு, அப்போ குருவோட எழுத்துக்கள் CGLS அப்படிங்கிற பேர் எழுத்துக்கள் எடுத்துக்கலாம் கும்பலக்னக்காரர்களுக்கு. கும்பர லக்னக்காரர்கள் இந்த பேரெழுத்துக்கள் எடுத்துக்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, அந்த பேரெழுத்துக்கள் எடுக்கக்கூடிய கிரகம் வந்து அவயோகியா இருக்கக்கூடாது. அதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடியது பேசிக்கான விஷயம் சொல்றேன், அதுலேயும் ரொம்ப சூட்சமான விஷயம் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ அவயோகி பேர் எடுக்கக்கூடாதுன்னு இது வரையும் யாருமே அந்த விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏதாவது சந்தேகம் இருந்தால் அவருக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில்.
அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னம் பாருங்கன்னா, மிதுன லக்னத்துக்கு 3, 7, 11, 5, 9. அப்போ மூணாம் இடம் வந்து சுக்கிரனுடைய வீடா வருது. அப்போ சுக்கிரனுடைய வீடு என்ன எழுத்து எடுக்கலாம்? UVW எடுக்கலாம். 5க்கு சந்திரன் PKR எடுக்கலாம். 7க்கு புதன் வராரு, அப்போ EHNX எடுக்கலாம்.
ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வீடு. செவ்வாய் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் கிடையாது. 11ஆம் இடம் வந்து உங்களுக்கு மகர வீடு. இப்போ மகர வீட்டுக்கு சனி பகவான் வராரு. இப்போ சனி வீட்டுக்கு FB அப்படிங்கிற எழுத்துக்கள் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 12 லக்னத்துக்கும் எப்படி வந்து அவங்க லக்ன அடிப்படையில் என்னென்ன கிரகங்களுடைய பேரெழுத்துக்கள் எடுக்கலாங்கிறத ரொம்ப சுலபமாக சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய லக்னத்துக்கு நீங்கள் ஈஸியாக போட்டு பார்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்.
ஓகே, 12 லக்னம் இருக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா?
ஓகே.